வர்ற வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அட்சய திருதி. அந்த அட்சய திருதி அன்னைக்கு நகை தான் வாங்கணும்னு ஒரு இன்னும் கட்டாயம் கிடையாது. நகை வாங்குகிற அளவுக்கு நம்ம சக்தியை உண்டு பண்ணுறது அந்த மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி மனசு சந்தோஷம் பண்ணணுன்னா அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் கல் உப்பு. கல் உப்பு வீட்டில் இருந்தால் கூட அந்த கல் உப்பு வா அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கணும். வர வெள்ளிக்கிழமை வாங்கணும். அதே மாதிரி அந்த கல் உப்பு நம்ம வாங்கிட்டு அன்னைக்கு யார் உண்மையிலே பசியோடு இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தபடி சாப்பாடு கொடுத்தா அந்த மனுஷனுக்கே முக்கியமானது சாப்பாடு தான். அது வந்து நமக்கு குறையாம அன்னம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ள வழியை காட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நகை வாங்குகிற, அதாவது பணமே கொடுத்து நகை வாங்குகிற அளவுக்கு சக்தியை உண்டு பண்ணும் இந்த அட்சய பாத்திரம் மாதிரி. அதனால் அதுதான் வா நகை தான் வாங்கணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அன்னதானம் பண்ணணும், கல் உப்பு வாங்கணும். இதுதான் மேலே மேலும் பெருகும் செல்வம்.